ஒரு நாள் உமர் அவர்களுக்கும் அபூபக்கர் சித்திக் அவர்களுக்கும் சிறிய ஒரு வாய் தகராறு. இந்த வாய் தகராறு ஏற்படும் பொழுது கொஞ்சம் கோபப்படுகிறார்கள் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு. கோபப்பட்டவுடன் உடனே தன்னை திருத்திக் கொண்டு உமர் அவர்களிடத்திலே மன்னிப்பும் அதே சபையிலே கேட்கிறார். உமர் அவர்கள் சிறிது கோபக்காரர். அபூபக்கர் அவர்கள் மன்னிப்பு கேட்ட பிறகும் உங்களை மன்னிக்க நான் தயாராக இல்லை என்று உமர் அவர்கள் வீம்பு பிடிக்க ஆரம்பிக்கிறார். உடனே ஒரு மனிதனுக்கு மனசு நோகுமாறு நாம் நடந்தால் அவர் மன்னிக்காதவரை அல்லாஹ் மன்னிக்க மாட்டானே. உடனே இவர் பரிகாரம் தேடி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்ப்பதற்காக வேண்டி ஓடுகிறார். அல்லாஹ்வுடைய தூதர் சஹாபாக்களோடு பேசிக் கொண்டிருந்த ஒரு நேரம் தன்னுடைய ஆடையை உயர்த்தி பிடித்து வேகமாக வருவதை பார்த்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய இன்ன பிற தோழர்களிடத்திலே சொன்னார், என்னுடைய தோழர் அபூபக்கர் வருகிற வேகத்தை பார்த்தால் நம்மோடு ஏதோ வழக்காடு வரப்போவதை போல இருக்கிறது. உடனே வந்தார். அல்லாஹ்வுடைய ரசூலுக்கு அருகிலே அமர்ந்தார். அஸ்ஸலாமு அலைக்கும் யா ரசூலல்லாஹ். வலைக்கும் இஸ்லாம். என்ன தோழரே, எனக்கும் உமருக்கும் இப்படிப்பட்ட ஒரு வழக்கு நடந்தது. நான் கோபப்பட்டேன், மன்னிப்பு கேட்டேன், அவர் என்னை மன்னிக்க தயாராக இல்லை என்று சொல்லி என்னை உதாசீனப்படுத்தி விட்டார் யா ரசூலல்லாஹ். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் 3 முறை அபூபக்கர் சித்திக் அவர்களுக்கு சொன்ன ஒரு ஆறுதல் வாக்கு புகாரியிலே உண்டு. அல்லாஹ் உன்னை கைவிட மாட்டான், பொறுமையாக இருங்கள், உங்களுடைய பாவம் மன்னிக்கப்படும். 3 முறை திரும்ப திரும்ப சொன்ன பிறகு அபூபக்கர் சித்திக் அவர்கள் அழுகையை நிப்பாட்டினார். உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு திடீரென ஒரு சிந்தனை. வயதில் மூத்தவர், ஆரம்பத்திலே இஸ்லாத்தை தழுவியவர், நாமெல்லாம் இப்பொழுதுதான் இஸ்லாமிய மார்க்கத்தை ஏற்றுக்கொண்டோம், தூதருடைய தோழர், எல்லோருக்கும் நன்மையை செய்யக்கூடியவர், கோபப்பட்டு என்னதான் அவர் பேசியிருந்தாலும் நாம் அவரை மன்னிக்காமல் நாமும் திரும்ப கோபப்பட்டது சரியல்லவே என்று சொல்லி உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அபூபக்கர் சித்திக்குடைய வீட்டுக்கு ஓடுகிறார்கள். வீட்டுக்கு போய் அஸ்மா அவருடைய மகளிடத்திலே கேட்கிறார், எங்கே உம்முடைய தந்தை? தந்தை வீட்டுக்கு வரவில்லையே. அப்படியா? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமத்திலே ஓடுகிறார். உமர் அவர்கள் வருகிற வேகத்தை அல்லாஹ்வுடைய ரசூல் பார்க்கிறார். அல்லாஹ்வுடைய ரசூலுடைய முகமெல்லாம் மாறி மாதுளம் பழம் போல கண்களெல்லாம் சிவந்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முகமெல்லாம் கோபத்தினுடைய வெளிப்பாடு. அல்லாஹ்வுடைய தூதருடைய கோபத்துடைய வெளிப்பாட்டை பார்த்தவுடன் அபூபக்கர் அவர்கள் மீண்டும் அழுக ஆரம்பித்தார். யா ரசூலல்லாஹ், உமரின் மீது எந்த கோபமும் இல்லை, நான் தான் அநியாயக்காரன், நான் தான் அநீதி இழைத்தேன், உமரின் மீது எந்த கோபமும் இல்லை, கோபம் இல்லை என்று அல்லாஹ்வுடைய ரசூலை சமாதானப்படுத்துகிறார். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அபூபக்கர் அவர்கள் வந்தவுடன் ஒன்றும் சொல்லவில்லை, 2 வார்த்தையை சொன்னார்கள். எல்லோரும் தெரிந்து கொள்ளுங்கள், உங்களுக்கெல்லாம் ஒரு விஷயத்தை சொல்லுகிறேன். நான் ஆரம்பத்தில் நான் என்னை இறை தூதர் என்று சொல்லும் பொழுது எல்லோரும் என்னை பொய்ப்பித்தீர்கள். உண்மைதான், அவர்தான் அல்லாஹ்வுடைய ரசூல் என்று என்னை உண்மைப்படுத்திய மாமனிதர் இந்த அபூபக்கர். உங்களுக்கு தெரியாதா? இந்த அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தன்னுடைய உடலை, தன்னுடைய பொருளாதாரத்தை, தன்னுடைய நேரத்தை முழுக்க முழுக்க ஆரம்பமாக என்னுடைய காலுக்கடியில் கொண்டு வந்து இஸ்லாமிய வளர்ச்சிக்காக வேண்டி கொண்டு வந்து செலவழித்த தியாகி என்னுடைய அபூபக்கர். ஆகவே நான் கேட்கிறேன், எனக்காக வேண்டி என்னுடைய அபூபக்கரை நீங்கள் மன்னிக்க கூடாதா?
என்னுடைய அபூபக்கரை நீங்கள் பொருத்தப்படக்கூடாதா? என்னுடைய அபூபக்கரின் மீது உங்களுக்கு இரக்கம் வர வேண்டாமா? என்னுடைய அபூபக்கரின் மீது நீங்கள் கோபப்படலாமா? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் 2 முறை சொன்னார்கள். அந்த ஹதீஸினுடைய கடைசி வரியை நீங்கள் உன்னிப்பாக பார்த்தால் அந்த ஹதீஸ் எப்படி முடிகிறது என்றால், அல்லாஹ்வுடைய ரசூல் இப்படி ஒரு சம்பவத்தில் அவரை முன்னிலைப்படுத்தி சொன்ன பிறகு மக்கள் யாரும் மரணிக்கின்ற வரை அபூபக்கர் சித்திக் அவருடைய மனசு நோகுமாறு கூட நடக்கவில்லையாம். அந்த அளவுக்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சிலாகித்து சொன்ன ஒரு மாமனிதர் இந்த அபூ ஹுரைரா, அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள்.